السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون. صدق الله العظيم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சிறந்த ஒரு புனிதமான ஒரு நன்னாளில் நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். 30 நோன்புகளை பிடித்து 30 நாளும் தராவீஹ் தொழுகை தொழுது ஜகாத் கொடுக்க தகுதியானவர்கள் ஜகாத்தை கொடுத்து தான தர்மங்களை கொடுத்து இச்சையை அடக்கி தாகத்தால் தவித்திருந்து பசியால் பசித்திருந்து இறைவனை நாம் நம்மால் முடிந்த அளவல்ல, சில பேர்கள் தன்னை மீறி தன் சக்திக்கு மீறி இறைவனை வழிபட்டிருக்கிறார்கள். அந்த வழிபாடுதலை, அந்த வணக்கங்களை வல்ல ரஹ்மான் இந்த நன்னாளில் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளட்டுமாக. ஆமீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஈதுல் ஃபித்ர் என்கிற நோன்பு பெருநாளில் நாம் எல்லாம் சந்தோஷத்தோடு அமர்ந்திருக்கிறோம். புது சட்டை, புது கைலிகள், வரப்போகிற பெருநாள் பணங்கள், இப்படி நம் முகத்திலே நம் மனதின் ஆழத்திற்குள்ளே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கிறது. இந்த நன்னாளில் ஒரு முஃமின் இந்த பெருநாளில் சந்தோஷப்படுகிறான். சந்தோஷங்களை அவன் வெளிப்படுத்த வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஒரு முஃமினுடைய சந்தோஷம் அது குறித்து இஸ்லாம் என்ன பேசுகிறது என்பதைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஹப்புல் அமால் இலல்லாஹ், அல்லாஹ்விற்கு அமல்களில் மிக பிடித்தமானது தெரியுமா? ஒரு முஃமினை சந்தோஷப்படுத்துவது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், அஃதலுல் அமால், நீங்கள் செய்கிற வணக்கங்களிலே மிக சிறந்த வணக்கம் எது தெரியுமா? அலா இத்ஹாலி சுரூரில் முஸ்லிமீன் அலல் முஸ்லிமீன், ஒரு முஸ்லிமுக்கு சந்தோஷத்தை கிடைக்க செய்வது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், மன் அத்ஹல அலா அஹ்லி பைத்தின் மினல் முஸ்லிமீன், எந்த ஒரு மனிதர் சுரூரன் யரல்லாஹு சவாபன் துனல் ஜன்னா, எந்த ஒரு மனிதர் முஸ்லிம்களின் வீட்டிற்குள்ளே சந்தோஷத்தை நிரப்புகிறாரோ, மகிழ்ச்சியை மலரச் செய்கிறாரோ, அவருக்கு சொர்க்கத்தை தவிர வேறு எந்த கூலியும் இல்லை என்றார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக. அப்போ ஒரு முஃமினுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துவது, மலர்ச்சி ஏற்படுத்துவது, அவனை மகிழ்ச்சியால் திக்குமுக்காக்கி அவனை உள்ளாக்குவது, இதுவெல்லாம் இஸ்லாத்தில் மிக உயர்ந்த காரியம். ஒரு முஃமினுக்கு நீங்கள் அவன் பசியோடு இருந்தால் பசியை போக்கியோ, அவன் கடனாளியாக இருந்தால் கடனை நிறைவேற்றியோ, அல்லது அவன் ஒரு தேவையாக இருக்கிற பொழுது அந்த தேவையை நிறைவேற்றி அவனுக்கு யார் சந்தோஷத்தை தருகிறாரோ அந்த அமலை அல்லாஹ் மிக நேசிக்கிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஒரு முஃமினுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்த வேண்டும். இன்னைக்கு எப்படி நாம சந்தோஷமா இருக்கிறோமோ, இந்த சந்தோஷத்தை ஒவ்வொரு நாளும் ஒரு முஃமினுக்கு கிடைக்க செய்கிற அந்த அமல் மிக உன்னதமான அமல். அந்த முஃமினுடைய சந்தோஷத்தை எது போக்குகிறது? ஒரு முஃமினின் சந்தோஷத்தை எது பறிக்கிறது? அந்த ஒரு காரியத்தை நாம் வாழ்நாள் முழுக்க செய்யாமல் இருக்க வேண்டும். உங்களால் ஒரு முஃமினுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்த முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் சந்தோஷத்தை நீங்கள் குலைத்து விடாதீர்கள். ஒருவரின் மகிழ்ச்சி நீங்கள் துண்டாக்காதீர்கள். ஒருவரின் மகிழ்ச்சிக்கு நீங்கள் பங்கம் வைக்காதீர்கள். அதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. ஒரு முஸ்லிமை கவலைக்குள்ளாக்கியோ, ஒரு முஸ்லிமை பயமுறுத்தியோ, ஒரு முஸ்லிமை அழுக வைத்தோ, அல்லது மனதால் நோக வைத்தோ, இப்படியான காரியங்களை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. அந்த காரியம் இருக்குல்லவா, அல்லாஹ்விற்கு பிடிக்காத காரியம். அந்த காரியம் அமல்களில் செயல்களில் மிக மிக மோசமான செயல் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எது ஒரு முஃமினுக்கு சந்தோஷத்தை பறிக்கிறது? எதால் பறிக்க முடியும்? ஒன்றால் மட்டும்தான், அநியாயம். ஒருவனுக்கு அநியாயமான சொல்லையோ, அநியாய செயலையோ, அல்லது பதவியில் இருந்து கொண்டு ஒருவனுக்கு அநியாயத்தையோ, அல்லது பணத்தால் ஒருவனுக்கு அநீதியோ இழைத்தோம் என்றால் அந்த முஃமினுக்கு சந்தோஷம் இல்லாமல் ஆகிவிடுகிறது. அநியாயமாக நாம் சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை, அநியாயமாக சொல்லப்படுகிற செய்யப்படுகிற ஒரு செயல், அநியாயமாக நாம் ஏற்படுத்துகிற ஒரு மோசடி, அது ஒரு முஃமினுக்கு சந்தோஷத்தை பறிக்க செய்துவிடும். அதனால் வாழ்க்கை முழுக்க நாம் அநியாயம் செய்யக்கூடாது. கஸாலி இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், உன்னால் முஃமினை சந்தோஷப்படுத்த முடியும் என்றால் செய்து கொள், அல்லாஹ் உனக்கு நன்மை தருவார். ஆனால் ஒரு முஃமினுடைய கவலைக்கு நீ ஆளாகாது, ஒரு முஃமினின் துக்கத்திற்கு நீ காரணமாகிவிடாது. அப்படி செய்கிற அநியாயம் உன்னை எங்கு கொண்டு போய் சேர்க்கும் தெரியுமா? நரகத்தில் போய் சேர்க்கும் என்றார்கள் கஸாலி. அநியாயம் செய்வது எந்த அளவிற்கு மோசமான செயல் என்றால், அந்த செயல் தவறு என்பதை தாண்டி ஒரு முஃமினின் சந்தோஷத்தை பறிக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இமாம் தஹபி இமாம் அவர்கள் தன்னுடைய கபாயிர் என்ற கிதாபில் ஒரு சரித்திரத்தை பதிவு செய்கிறார். அவங்க கடைக்கு போறாங்க. கடைக்கு போனா ஒரு மனிதரை பார்க்கிறார். அவருடைய ஒரு கை வெட்டப்பட்டு, அந்த கை வெட்டப்பட்டதுல ரத்தம் வடிஞ்சு ஓடுது, சீல் வடிஞ்சு ஓடுது, ஈரம் வந்து முக்கிது. அவர் ஒரு துண்டை போட்டுக்கிட்டு சொல்றார், மன் ராணி ஃபலா யதுலிமன் அஹத, என்னை யாரெல்லாம் பார்க்கிறீங்களோ அவங்க பாடம் பெற்றிருக்கீங்க. என்ன பாடம் தெரியுமா? யாருக்கும் எந்த அநியாயம் செய்து விடாது. என்ன பார்க்கிறீங்களா இந்த கோலத்துல ஒரு கை இல்லாமல் அந்த ஒரு கை துண்டிக்கப்பட்டு ரத்தத்தோடு புழுக்களோடு இருக்கிறேனே, என்னை பார்க்கிற யாராக இருந்தாலும் யாருக்கும் அநியாயம் செய்யாதீர்கள் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இமாம் தஹபி போனாங்க, என்னய்யா இப்படி அடிபட்டு இருக்கிற, யாருக்கு அநியாயம் செய்யாதீங்க, அநியாயம் செய்வராக இருந்தால் என்னை பாருங்கள், என் நிலைமை உங்களுக்கு வரும் என்று சொல்கிறாயே, உன் கதை என்ன, உன் வரலாறு என்ன? அப்ப அந்த மனிதர் சொல்கிறார், நோஞ்சானாக இருக்கிறார். அவர் சொல்கிறார், ஒரு காலத்து நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா? பாடி பில்டர். என்னை பார்த்தாலே ஆஜானு பாப்பா இருக்கும், என்னை பார்த்தாலே பயந்துருவாங்க, ஏரியா ரவுடி, ஏரியா தலை, அந்த அளவுக்கு நான் இருப்பேன். அப்படி ஒரு நாள் வீட்டுல சமைக்கிறதுக்காக சாப்பாடு வாங்குறதுக்காக கிளம்புனேன். சந்தைக்கு போனா ஒண்ணும் இல்லை, எல்லா சந்தையும் தேடியாச்சு, எந்த இறைச்சியும் கிடைக்கல. சரி கடலுக்கு போவோமே, கடலுக்கு போனேன். அங்கேயும் பார்த்தா எல்லா மீனும் வித்து தீந்துருச்சு. ஒரே ஒரு நோஞ்சான், ஒரே ஒரு ஏழை பார்க்கறதுக்கு நோஞ்சாமா இருந்தார். ஒரு பெரிய மீனை கொண்டு வந்து இருந்தார். நான் போய் கேட்டேன், ஏன்பா பிஷர்மேன் சியார், நீ அந்த மீனை எனக்கு கொடுத்துருப்பா, மீனை நான் விலைக்கு வாங்கிக்கிறேன், அவன் என்கிட்ட கொடு. அப்ப அவர் சொன்னார், அந்த பிஷர்மேன் சொன்னார், இல்லைங்க, கஷ்டப்பட்டு கடலுக்கு போய் உழைச்சு எனக்கு இது கூலியா கிடைச்சிருக்கு இந்த மீன், இதை கொண்டு போனாதான் என் குடும்பத்துல சாப்பாடு, இல்லாட்ட என் புள்ள குட்டி என் மனைவி எல்லாம் பசியோடு இருந்துருவாங்க, அதனால நான் விற்கிறதுக்கு இல்லை, வித்துலாம் முடிச்சாச்சு. இல்லப்பா எனக்கு வேணும் அவசியம் தான், இல்ல முடியாது என் வீட்டுக்கு வேணும் அப்படின்னு அவர் சொன்ன. இந்த ஆஜானுபாபுள்ள கம்பீரமான ஆள் சொல்ற, இவ்வளவு நேரம் கேட்கிற, என்ன பார்த்தா ஊரே பயப்படும், மீன் தர மாட்டேங்கிறியா நீ? ஓங்கி ஒரு அறை விட்டேன். அவர் சொல்றார், ஓங்கி கண்ணத்துல அந்த பிசர்மான ஓங்கி ஒரு அறை விட்டேன். அந்த அறையில அப்படி நடுங்கி போய் கீழே வந்துட்டார். மீனை எடுத்து நான் வீட்டுக்கு போயிட்டேன். மீனை சமைச்சாச்சு, சாப்பிட்டாச்சு. சில நாள் சென்று இருக்கும். அந்த ஆஜானுபாபுல அந்த ஏரியா ரவுடி சொல்றார், ஆஜானுபாபு அந்த ரவுடி சொல்றார், 3 நாள் கழிஞ்சிருக்கும். என்னுடைய கட்டை விரல்ல ஒரு சின்ன புண்ணு வந்துச்சு. அந்த சின்ன புண்ணு சீல் வச்சுச்சு, சலம் வச்சுச்சு. நான் டாக்டர்கிட்ட போனா இது பரவுது, பரவுனா மொத்த கையும் போயிடும், அதை வெட்டிடணும், கட்டை விரலை வெட்டணும். கட்டை விரலை வெட்டியாச்சு. அடுத்து பார்த்தா கடிமா விரல வந்துருச்சு அந்த புண்ணு, அதையும் வெட்டணும், வெட்டியாச்சு. அடுத்து மோதிர விரல் அதுக்கு வந்துருச்சு, நடுவிரல் அதையும் வெட்டணும். அதுக்கடுத்த விரல் சுண்ட விரல், 5 விரலும் போயிருச்சு. ஆனா அந்த புண்ணு மட்டும் ஆறல. டாக்டர் சொன்னார், மணிக்கட்டை எடுக்கணும். மணிக்கட்டி எடுத்தாச்சு, அந்த புண்ணு இன்னும் பரவும். இல்ல முழங்கை வரைக்கும் எடுக்கணும், எடுத்தாச்சு. முழங்கையை தாண்டி அந்த புண்ணுடைய அந்த பரவல் அதிகமாகி கொண்டிருக்கிறது. டாக்டர் சொன்னார், ஏப்பா உன் கையவே எடுக்கணும், கையை எடுத்தாதான் உடம்புக்கு பரவாம நீ சாகாம இருப்ப. கையை எடுத்தாச்சு. கையை எடுத்தா உடம்பெல்லாம் போய் நோய் வந்தா யாரா இருந்தாலும் நோஞ்சானா போயிடுவானா இல்லையா? அந்த மாதிரி நோஞ்சான ஆயிட்டேன். கை வெட்டியாச்சு, எடுத்தாச்சு, புண்ணு அப்படியே இருக்கு. நான் வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறப்ப என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தார். ஏன்டா இந்த அளவுக்கு நீ எப்படி இருந்த, நீ ஏரியா தலை இப்படி நோஞ்சான போய் கை போய் என்னதான் பண்ண வாழ்க்கையில? அவர் யோசிச்சு பாக்குறாரு. யோசிச்சு பார்த்து சொல்றாரு, ஒரே ஒரு நாள் சாப்பாட்டுக்காக நான் வெளியே போனப்போ ஒரு பிசர் பண்ணி நான் மீன் கொண்டு வந்திருந்தான். அவனை அநியாயமா அடிச்சு அவன்கிட்ட இருந்து புடிங்கிட்டு வந்தேன். அந்த ஒரு தப்பு தான் நான் செஞ்சேன். அப்ப சொன்னார் அந்த ஃப்ரெண்டு, நீ வேகமா போ, அந்த பிசர்மனை பார்த்து மன்னிப்பு கேளு, அவனுடைய அநியாய துவா, நீ செஞ்ச அநியாயம் உனக்கு இப்ப இவ்வளவு வந்துருக்கு. இப்போ நான் வேகமா போனேன். அந்த பிசர்மனை உலகம் அந்த ஊர் ஃபுல்லா தேடினேன். அந்த பிசர்மனை காணல. எப்படியோ கடல்ல போய் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த பிசர்மனை பார்த்து, யா செய்தி என் தலைவரே, அதான் அமர்ந்த, நீ என்னை மன்னிக்க மாட்டாயா அப்படின்னு நான் கேட்டேன். அப்ப அந்த பிசர்மன் சொன்னாரு, யாருப்பா நீ, என்னை பார்த்தா எனக்கு ஆள் அடையாளம் தெரியல. ஆனா ஆஜானபாமா வந்தாருல, ஏரியா ரவுடி, அப்படி வந்தவர் இப்ப நோஞ்சான நிக்கிறாரு, இவருக்கு தெரியல பிசர்மனுக்கு. பிசர்மன் கேட்டார், யாருப்பா நீன்னு? அப்ப அவர் சொல்றாரு கதையெல்லாம். அன்னைக்கு நான் வந்தனே, மீன் கேட்டனே, நீ தரல, உன்னை அடிச்சு எடுத்துட்டு போனனே, அந்த ஆள் தான் நான். அப்ப கேட்டார், என்னப்பா எப்படி இருந்தது, இப்படி ஆயிட்டியே, என்னாச்சு உனக்கு? அப்ப அந்த பாடி பில்டர் சொல்றாரு, உன்கிட்ட அநியாயமா வாங்கிட்டு போனா இல்லையா, ஒரு புண்ணு வந்துச்சு, விரல வெட்டினேன், கையை வெட்டி இப்போ இந்த அளவுக்கு இன்னும் தாண்டுது, நீ என்னை மன்னிச்சாதான் அல்லாஹ் என்னை மன்னிப்பான், நீ என்ன செஞ்சிரு, என்னை மன்னிச்சிரு. அப்ப அவர் சொன்னார், பிசர்மன், நான் மன்னிச்சுட்டேன், என்ன பண்ண அநியாயத்தை நான் மன்னிச்சுட்டேன், நீ வாங்கின அநியாயமா வந்த மீனை நான் ஹலால் ஆக்கிட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இருந்தாலும் இவருக்கு மனசு விடல. இவர் கேட்கிறார், என்பா பிசர்மனே, ஒரே ஒரு மீனுக்காக ஒரு அடிக்காக இந்த ஒரு கை போடுமா? ஒரு அடி அடிச்ச ஒரு மீனை எடுத்துட்டு போனேன், அதுக்கு ஒரு கை அல்லாஹ் வாங்குவானா? நீ என்னதான் பண்ண எனக்கு? இப்ப அந்த பிசர்மன் சொன்னார், நான் துவா செஞ்சேன். என்ன துவா செஞ்சேன்? அவர் செஞ்ச துவாவை இமாம் எழுதுகிறார்கள். அந்த பிசர்மன் துவா செஞ்சாரா, அல்லாஹும்ம இன்ன ஹாதா துகவ்வி அலைய, யா அல்லாஹ், இந்த இருக்கிறான் இந்த பலமான ஆள், என்னிடம் இருக்கிற இந்த பலவீனத்தால், பலவீனமான உடலால் அவன் பலமான உடலை வைத்து என்ன செய்தான்? நீ எனக்கு கொடுத்த ரிசல்ட்டை என்னை அநியாயமாக என்னிடமிருந்து அவன் பிடுங்கிட்டு போனான். அவன் நினைக்கிறான் நம்மளை எதிர்க்க ஆள் இல்ல, நம்மளை அடிக்க எவன்டா வருவான் அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஆனா உன்னுடைய பவரை, ஓ சக்தி அவன்கிட்ட காட்டு அப்படின்னு நான் துவா செஞ்சேன் அப்படின்னு பிசர்மன் சொல்றார். அல்லாஹ்வுடைய சக்திக்கு முன்னாடி யார் தாங்க நிக்க முடியும்? ஒரே ஒரு மீனை அவர் அநியாயமா வாங்கிட்டு போனார், மொத்த கையும் போச்சு. இப்ப அந்த பாடி பில்டர் சொல்றாரு இமாம், அந்த ஒரே ஒரு மீனை நான் அநியாயமாக பிடுங்கினேன், அல்லாஹ் மொத்த பவரை என்கிட்ட காமிச்சு ஒரு கை இல்லாம போயிருச்சு. இமாம் தஹபி எழுதுகிறார்கள், அநியாயமாக நீங்கள் செய்கிற எந்த செயலாக இருந்தால் அது ஒரு முஃமினுடைய சந்தோஷத்தை பறிக்கிறது என்றால் உங்களை அல்லாஹ் சும்மா விட மாட்டார். நீங்க நினைக்கலாம், நம்ம பதவியில இருக்கிறோம், யாருக்கு என்ன வேணா பண்ணலாம், நம்மளை தட்டி கேட்க எவனா இருக்கிறான், என்ன வேணா அநியாயம் பண்ணலாம், நிர்வாகத்தில் இருக்கிறோம், என்ன வேணா அநியாயம் பண்ணிடலாம். அல்லது நினைக்கலாம், நீங்க பெரிய பணக்காரனா இருக்கிறோம், பணத்தால் எதை வேணாலும் செய்யலாம் நினைக்கலாம். ஆனால் அல்லாஹ் தன் பவரை காட்ட நினைத்தான் என்றால் இங்கு யாரும் அவன் முன்னாடி இருப்பதற்கு தகுதி இல்லாமல் போயிடும், தகுதி இல்லாமல் அழிந்து போய்விடுவார். அப்ப நம்ம வாழ்ற காலத்துல அநியாயமான ஒரு சொல்லாலோ ஒரு செயலாலோ ஒரு முஸ்லிமுடைய சந்தோஷத்தை பறிக்கிற காரியத்தை என்றைக்குமே செய்யக்கூடாது. அநியாயம் தான் ஒரு மனிதனுடைய சந்தோஷத்தை பறிக்கும். அந்த அநியாயத்தை நாம் செய்தோம் என்றால் அல்லாஹ்வுக்கு ரெண்டு குற்றம், ஒன்று அநியாயம், இன்னொன்று ஒரு முஃமினுடைய சந்தோஷத்தை பறித்தல். ஆக வாழ்கிற காலத்தில் இந்த பெருநாளுடைய மகிழ்ச்சியான நேரத்தை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். நாம் வாழ்கிற காலத்தில் எந்த ஒரு நேரத்திலும் யாரிடத்திலும் நாம் என்ன செய்துவிடக்கூடாது, ஒரு மகிழ்ச்சிக்கு பங்கு விளைவிக்கிற மனிதனாக இருக்கக்கூடாது என்று முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். வாழ்கிற காலத்தில் நம்மால் ஒருவன் சந்தோஷமாக இருக்க வேண்டுமே தவிர நம்மால் அழுகிற நிலைக்கு ஒரு மனிதனை நாம் கொண்டு வரக்கூடாது. அந்த வாழ்க்கை வாழ்வதற்கு ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்யட்டுமாக. ஆமீன்.